Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் ஹெல்த்தியான Pomo Banana smoothie எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன், கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன், பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா மாதுளம்பழம், ஒரு பெரிய மாதுளம்பழம் தோலை உரிச்சிட்டு பாருங்கள், நல்லா முத்து முத்தாக சூப்பராக இருக்குது பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இந்த பனானா ஸ்மூத்தி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு வந்து மத்தியானம் வரைக்கும் பசியே எடுக்காது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு காலையில் இது மாதிரி ஒரு ஸ்மூத்தி ரெடி பண்ணி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா மத்தியானம் வரைக்கும் அவங்களுக்கு பசியே எடுக்காது. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியான ஒரு Pomo Banana smoothi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு பாதாம், கருப்பு திராட்சை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பு திராட்சை பாதாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பொடியாக அரைக்கணும். நல்லா அரைச்சாச்சு. அதுக்கப்புறமா மாதுளம்பழம், அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பழம். மாதுளம்பழம், வாழைப்பழம், கருப்பு திராட்சை, பாதாம் எவ்வளோ ஹெல்த்து பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டாம். ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்னே சொல்லலாம். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதே வந்து நம்ம குடிக்கலாம். ஃபில்லிங்காக இருக்கும், பசியே எடுக்காது மத்தியானம் வரைக்கும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து வடிகட்டலை அப்படியே தான் வந்து நான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாதுளம்பழம் வந்து நான் போட்டுக்கிட்டேன். குடிக்கும்போது க்ரன்ச்சியாக நல்லா சூப்பராக இருக்கும், குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா புதினா இலைகள் போட்டுக்கலாம். கு புதினா இலைகள் உங்களுக்கு பிடிக்குன்னா கட் பண்ணி கூட நீங்கள் வந்து அதில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியானது, சீக்கிரமாகவே நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பழங்களை வச்சு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு. வெயில் நேரத்தில் மத்தியானம் குடிக்கலாம், காலையில் குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.